மெட்ராஸு, திருச்சி, ஈரோடு, சேலம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி 5 டயசிஸ்க்கு பிஷப் போட வேண்டியிருக்கு. இப்போ இவங்க ஒரு தில்லுமுள்ளு விளையாட்டு பண்ணியிருக்காங்க. DS ஜெயசிங் அண்ணாச்சி இதை புரிந்து கொள்ள வேண்டும். அவங்கள்ட்ட நாங்கள் டைரக்டாகவும் சொல்கிறோம், மற்றும் இந்த வீடியோ வாயிலாக மற்றவங்களுக்கு, அதாவது அவங்க மைண்டை கட்டி வச்சது போல் நிறைய பேர் மைண்டை கட்டி வச்சிடக்கூடாது பார்த்தீங்களா. இதற்காக இந்த வீடியோ நான் வெளியிடுறேன். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, DS ஜெயசிங் அண்ணாச்சிட்ட எப்படி கேன்வாஸ் பண்ணுறாங்கன்னா, Ruban Mark பிஷப்பு மற்றும் அவர்களை சார்ந்தவர்கள் எப்படி கேன்வாஸ் பண்ணுறாங்கன்னா, நீங்கள் என்ன இந்த 6 மாதத்துக்கு டிசம்பர் வரைக்கும் என்ன பிரதம பேராயராக ஆக்கிருங்க, அதுக்கு அடுத்த எலெக்ஷன் ஜான்வரிலேருந்து ஆரம்பிக்க, அதாவது 3 3 வருடங்கள் தான். அதில் 2 வருடம் அவர் வழக்கிலே போய்விட்டது டெப்டி மாடரேட்டராக. இப்போ என்ன நீங்கள் மாடரேட்டராக என்ன பதவி பிரமாணம் பண்ணியிருக்கேன், நான் வந்து ஒரு தடவையாவது நான் மாடரேட்டராக ஆகிட்டு நான் அடுத்த எலெக்ஷனில் சர்மா பிஷப்புக்கு விட்டு கொடுத்துருந்தேன் என்று சொல்லி ஒரு என்ன செய்கிறாங்க, ஒரு என்ன சொல்ல பெரிய பூசணிக்காக சோற்றில் வச்சு மறைக்கிறது போல ஏமாற்றுகிறார்கள். அதாவது இந்த 6 மாதத்திற்குள்ள இத்தனை பிஷப் நம்ம தமிழ்நாட்டில் போடுறதுக்கு இன்னும் கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா எல்லாத்துலேயுமே பிஷப் வேக்கன்ட் இருக்கு. அப்போ ஒரு இந்த 11 பிஷப்பு போட்டாச்சுன்னா ஒரு பிஷப்புக்கு 5 கோடி வைத்தாலும் என்னாச்சு, 55 கோடி ஆச்சு. இதை எப்படியாவது சுருட்டலாமா என்று ஒரு பெரிய பிரம்மையில கணக்கு போட்டு கொண்டு இருக்கிறாங்க. நான் அன்பாய் கேட்கிற ஒரே ஒரு காரியம், இந்த தமிழ்நாட்டில் உள்ள நான் இப்போ நம்ம ஆந்திரா டைசிஸ், கேரளா டைசிஸ்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்போ நம்ம தமிழ்நாட்டில் உள்ள டைசிஸில் இத்தனை மெயின் பிஷப்ஸ் எல்லாம் போட வேண்டியிருக்குது. திரும்பவும் சொல்கிறேன், சென்னை பிஷப், திருச்சி பிஷப், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, இது போக ஈரோடு, சேலம், 5 பேராயர்களை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். இப்போ இந்த நேரத்தில் ஊழல்வாதிகளுக்கு நாம் இடம் கொடுத்து விட்டால் இந்த 5 பேராயர்களும் யாரை இவர் இப்போ போடுகிறார்களோ அவர்கள் கடைசி வரைக்கும் விசுவாச இருக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது ஜனவரி மாதத்தில் எப்படி இவர்கள் சர்மா பிஷப்புக்கு வாக்களிப்பார்கள்? ஆகவே இது ஒரு கண்ணாம்பூச்சி போல சின்ன பிள்ளைகள் விளையாட்டு போல இதை பண்ணி கொண்டிருக்கிறாங்க. தயவு செய்து எல்லாரும் ஒரு மனதோடு சேர்ந்து அந்த ஊழல்களை ஒழிக்கணுங்க. இப்போ இன்றைக்கெல்லாம் எனக்கு வயதானவங்களாம் என்கிட்ட ஃபோன் பண்ணாங்க, டோர்னக்கெல்லாம் எப்படி ஒரு மிஷினரி மாதிரி உருவாக்கின இடம் இதெல்லாம் விற்கிறாங்களே, மதுரையில் அமெரிக்கன் அதில் விற்றுட்டாங்க, இப்படி இடங்களெல்லாம் விற்று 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 சாப்பிட்றாங்க, எப்படியாகிலும் இந்த ஆன்மீக அணி கரெக்டாக ஒவ்வொரு டயசிஸ்லேயும் திருமண்டலத்திலையும் ஒரு உறுப்பினர்களை போடணும். அதே போல் ஒவ்வொரு பாஸ்டேட்டில் ஒவ்வொரு திருச்சபைக்குள்ள இந்த ஆன்மீக அணின்னு சொல்லி ஒருவர் போட்டு நீங்கள் எல்லா தகவல்களெல்லாம் நீங்கள் கேதர் பண்ணுங்கள். எப்படியாகிலும் இனி ஒரு சென்ட் இடம் கூட விற்கக்கூடாது, நம்ம நீங்கள் எல்லாரும் சேர்ந்து அதை கோர்ட்டில் கொடுத்தாது தடுத்து நிறுத்த வேண்டும் என்று என்னோடு கூட ஒரு வயது மூத்த ஒருவர் அவருடைய பெருமூச்சுகளை விட்டார். இப்படி எத்தனையோ பேர் தினந்தோறும் ஒவ்வொரு டயசிஸ்லேருந்து என்னோடு கூட தொடர்பில் இருக்கிறாங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த ஊழலை ஒழித்தே ஆக வேண்டும், திருமணம் வளர்ச்சி பெற வேண்டும்.